வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு 4-5 டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ராம ஜென்ம பூமி அறக்கட்டளை நேற்று என்ன சொன்னாங்க, 12:20 மணிக்கு குழந்தை ராமருடைய சிலை, ஜனவரி 22 மதியம் 12:20 மணிக்கு குழந்தை ராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. குழந்தை ராமருடைய சிலையை யார் வந்து பிரதிஷ்டை செய்ய போறது அப்படின்னா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, அந்த ஜனவரி 22ஆம் தேதி அந்த நாள் முழுவதும் பிரதமர் விரதம் இருக்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம கும்பாபிஷேக நிகழ்வுல பங்கு பெறுவதற்கு முன்னாடி சரயு நதிக்கரையில் புனித நீராட போறாரு, புனித நீராடிய பிறகு கும்பாபிஷேக நிகழ்வில் பங்கேற்க போறாரு அப்படிங்கிற தகவலையும் நம்ம கேள்விப்பட முடியுது. இப்ப பாஜகவுடைய மேலிடம் பாஜக தொண்டர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன உத்தரவு? ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நாளைக்கு அயோத்தி ராமர் கோவில்ல 50,000 பேர் வந்து பக்தர்கள் வழிபடுவதற்கான ஏற்பாடுகளை பாஜக வந்து மேற்கொள்ளணும். வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான உதவிகளை பாஜக தொண்டர்கள் சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக மேலிடம் பாஜக தொண்டர்களுக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிர வைத்த அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? சமீபத்தில் சேலம் பெரியார் யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர், அவருடைய பேர் வந்து ஜெகநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டாரு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துனுச்சு. ஸோ அது தொடர்பாக இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி மாலை 4:40 மணி போல துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்களை சேலம் காவல்துறை வந்து கைது வந்து பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணது 4:40க்கு. அரெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு மேலாக சேலத்தை வந்து சுத்தி சுத்தி வந்திருக்காங்க, அலைக்கழிச்சிருக்காங்க ஜெகநாதன் அவர்களை. 9:30 இரவு 9:30 மணிக்கு ஜெகநாதன் அவர்களை சேலம் ஜிஹெச்சில் வந்து ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க, மெடிக்கல் செக்கப்புக்காக வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. பிறகு 12 மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் வந்து ஜெகநாதன் அவர்களை ஆஜர்படுத்தியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணது எப்ப? 4:40க்கு. மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தினது 12 மணிக்கு வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. பிறகு அடுத்த ஒரு 3 மணி நேரம் நீதியரசர் விசாரணை நடத்தி அதிகாலை 3:30 மணிக்கு ஜெகநாதர் அவர்களுக்கு பெயில வந்து நீதியரசர் கொடுக்கிறாரு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொன்முடி இருக்காரு பார்த்தீங்களா, முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள், அவருடைய தூண்டுகோலின் பேர்ல தான் ஜெகநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதற்கு என்ன காரணம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியுடைய பதிவாளராக பொன்முடி அவர்கள் கூறிய நபரை நியமிக்கலையாம் அந்த ஜெகநாதன் அவர்கள். சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியுடைய துணைவேந்தர் பொன்முடி அவர்கள் சொன்ன பதிவாளரை வந்து நியமிக்கலை. அதனால தான் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்கள் போலி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் மீது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விவகாரத்தை வந்து நாங்கள் வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கொண்டு போக போகிறோம். எந்த தவறும் பண்ணாத ஒருவர் மீது போலி குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்து 36 ஆண்டு காலம் அவர் வாங்கி வச்சிருந்த நல்ல பேர் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் ஒரு வினாடியில வந்து தகர்ப்பதற்கான முயற்சி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை ஒரு பிரஸ் மீட்டை வந்து கொடுத்திருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போக போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய சகோதரர் அசோக் குமார் இருக்காருல்ல, அவருடைய வீடை சோதனை செய்வதற்காக வருமான வரித்துறை அதிகாரிகள் போன வருஷம் வந்திருந்தாங்க. அப்ப சில செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆதரவாளர்கள், திமுகவை சேர்ந்த சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சோதனை செய்ய வந்த வருமான வரித்துறை அதிகாரிகளை சுற்றி வளைத்து அவங்க மீது அவங்ககிட்ட வந்து ஆவேசமாக பேசுறது, அவங்களுடைய ஃபைலை வந்து பிடுங்குறது, அவங்கள வந்து தாக்குனது, இது மாதிரியான நிகழ்வுகள் அரங்கேறுனுச்சு. இதை நம்ம மறந்துருக்க மாட்டோம். இப்போ என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி அதிகாரிகளை தாக்கிய வழக்கில் 4 பேருக்கு வந்து கைதான 4 பேருக்கு கரூர் நீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஜாமீன் வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த ஜாமீனை எதிர்த்து ஐடி வருமான வரித்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு வந்து போயிருக்காங்க. அதாவது அந்த 4 பேருடைய ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த கேஸ் விசாரணை நடந்துச்சு. இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்கன்னா, அந்த 4 பேருடைய ஜாமீனை நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை திருச்சியில பாஜகவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பாஜகவுடைய தொண்டர்கள் வரவேற்பு வந்து கொடுத்தாங்க. அப்ப ஒரு பாப்பாவுடைய, ஒரு சிறுமியுடைய ஒரு புகைப்படத்தை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. கையில வந்து ஒரு சார்ட்டை வந்து வச்சு அந்த சார்ட்டில் சில கோரிக்கைகளை வந்து அந்த சிறுமியை வந்து முன் வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது இது குறித்து நம்ம வந்து பேசணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய பேர் வந்து துவாரகா மதிவதனி, நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டு, என்னுடைய ஊர் வந்து நாகப்பட்டினம். இங்கே அரசு பள்ளிகளில் ஹிந்தி வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. என் அப்பா கிட்ட நான் வந்து இடத்த வந்து தர சொல்கிறேன், அந்த இடத்துல நீங்கள் ஸ்கூல் கட்டி தாங்க மோடி ஐயா, அந்த ஸ்கூலில் எங்களுக்கு வந்து ஹிந்தியை வந்து கற்றுக் கொடுங்க, எங்களுக்கு ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய துவாரகா மதிவதனி அப்படிங்கிற அந்த சிறுமி கையில் வந்து சாட்டை வந்து பிடிச்சிருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்போது நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், அரசாங்கம் மக்களுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கணும், வரக்கூடிய வாய்ப்பை ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கேன். தேசிய கல்விக் கொள்கையில் மூன்றாவதாக ஒரு புதிய மொழியை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது. அந்த மூன்றாவது புதிய மொழி இந்த மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக சுட்டி காட்டலை. மாணவர்களுக்கு எந்த மொழி கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கோ அந்த மொழியை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மத்திய அரசாங்கம். ஆனால் மாநில அரசாங்கம் அதற்கு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏராளமான ஸ்டூடெண்ட்ஸு வெளியில் வந்து ஃபீஸை வந்து கட்டி ஹிந்தி டியூஷனுக்கு வந்து போகிறாங்க, ஹிந்தி மொழியை வந்து கற்றுக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ காசு இருக்கிறவங்க டியூஷனில் வந்து காசை வந்து கொடுத்து ஹிந்தியை வந்து கற்றுக்குவாங்க. அப்போ வறுமை பிடியில் இருக்கிறவங்க, ஏழை வீட்டு குழந்தைகள் வந்து என்ன பண்ணுவாங்க? அப்போ அவங்களுக்கு அரசு பள்ளி தான் ஒரே இடம். அந்த அரசு பள்ளிகளில் எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜை அரசாங்கம் கற்றுக் கொடுத்தா தான் அது சிறப்பான ஒரு முடிவாக இருக்கும், அதுதான் நேர்மையான ஒரு முடிவாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிருக்கோம். ஸோ அதை தான் துவாரகா மதிவதனி அந்த சிறுமி, 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமியும் இப்போ வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட. நாங்கள் எங்களுடைய இடத்த தரோம், அதில் ஒரு ஸ்கூலை கட்டித்தாங்க, அங்கே வந்து எங்களுக்கு வந்து ஹிந்தி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு டெல்லி வந்து புறப்படுறாராம். நாளைக்கு பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து கேலோ இந்தியா கேம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, 2024 இந்த வருஷம் வந்து நடக்க போகுது. அந்த கேலோ இந்தியா கேம்ஸ்க்கான அழைப்பு இருக்குல்ல, அழைப்பிதழை வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்து கொடுக்க போறாரு. அந்த கேலோ இந்தியா விளையாட்டுடைய நிறைவு விழால பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்வைக்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.